Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோஸில் பாருங்கள், இந்த நெட்டாக அதாவது என்ன பண்ணலான்னா, லேப்டாப் இல்லாமையே நீங்கள் போடக்கூடிய டிசைன் இருக்குது இல்லையா, ஸோ அந்த டிசைனு உடையாமல் கரெக்டாக எப்படி போடலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது மிஷின்லேயே அந்த டிசைனை ஸ்கிப் பண்ணி நான் கொண்டு வந்து போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பார்த்திங்கன்னா லென்த்து வந்து ஒன்பது இன்ச் பத்து இன்ச்சு இறக்கம் இருக்குது. ப்ளவுஸோட பேக் சைடு இருக்குது இல்லையா, ஸோ அந்த இறக்கம் பார்த்திங்கன்னா வருது. அந்த அளவை இது அவங்க வந்து எனக்கு நாலு இன்ச்சில் தான் கேட்டிருக்காங்க. பேக் நெக்கே வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சில் தான் கேட்டிருக்காங்க. நம்ம நாலு இன்ச்சு போடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த டிசைன் சென்டரில் இருக்குது பார்த்திங்களா, ஸோ அந்த பூ வந்து கரெக்டாக வந்துடும். ஆனால் இந்த சைடில் இந்த பூ அந்த பூ இருக்குது பாருங்கள், லெஃப்ட் சைடு ரைட் சைடு. இப்போது இந்த ரெண்டு பூ மட்டும் அப்படியே நம்ம அளவை வந்து எக்ஸ் ஒய்ன்றதில் குறைக்கிறப்போ என்னாகும், அந்த பூ வந்து உடைய ஆரம்பித்து குட்டியாக வரும். ஸோ அந்த மாதிரி குட்டியாக வர்றப்போ உங்களுக்கு டிசைன் பார்க்குறப்ப கீழே நல்லா அழகாக கரெக்டான சைஸ்லேயும் சைடில் ரெண்டுலேயும் குட்டி, ஒரு சைடு குட்டியாகவும் ஒரு சைடு பெருசாகவும் இருக்கிறப்போ அந்த டிசைன் பார்க்க நல்லா இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா, லேப்டாப்பில் போயிட்டு நம்ம அந்த அளவுக்கு சேம் கட் பண்ணி எடுத்துட்டு அளவை கரெக்டாக வச்சு நம்ம பென்ட்ரைவில் காப்பி பண்ணி தான் டிசைன் போடணும். அந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு பூ வந்து இந்த பூன்னு இல்லை, எந்த மாதிரி டிசைன் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா கூட அது வந்து உடையாமல் அந்த பூவோட size left side right side கீழே பாட்டம் எல்லா சைடுமே வந்து அந்த பூ வந்து ஒரே மாதிரி வரும். ஆனால் நம்ம லேப்டாப் இல்லை, இது சிஸ்டம் எதுவும் இல்லை, நமக்கு அந்த ஒர்க்கு தெரியாது அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி வர்ற சின்ன சின்ன ப்ராப்ளம் அது எல்லா ப்ளவுஸுக்கும் வராது. இந்த மாதிரி அளவு கம்மியாக கேட்குறாங்க இல்லையா, அஞ்சு இன்ச்சு அஞ்சரை இன்ச்சு அந்த மாதிரி அளவில் இருக்கிற ப்ளவுஸுங்க மட்டும்தான் இந்த ப்ராப்ளம். இதே எட்டு இன்ச்சு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நீங்கள் லைட்டாக தான் வித்தியாசம் வரும், அப்போ கரெக்டாக ஆகிடும். இதை நான் மிஷினில் எப்படி பண்ணியிருக்கேங்கிறத பாருங்கள். பார்த்திங்களா, இது லென்த்தாக இருக்கா? ஸோ எக்ஸு ஒய்ன்னு பிரிக்கிறப்போ இந்த லென்த்து இருக்குது. இது இந்த ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா அளவு குறையுது நான் குறைக்கும்போது. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், மிஷினில் நான் எப்பவும் போலயே செட் பண்ணி எடுத்துருவேன். செட் பண்ணி எடுத்துட்டு இதை எப்படி ஸ்கிப் பண்ணலாங்கிறத கொடுத்துருக்கேன். பாருங்கள், இங்கே கரெக்டாக செட் பண்ணி இந்த இடத்துலையும் பூ வந்து கரெக்டாக வருது இல்லையா. இந்த மாதிரி வர்றப்போ இது லெஃப்ட் சைடு, இது ரைட் சைடு, அந்த ரெண்டு சைடு கீழே. இப்போ நான் போட்டு பார்த்தப்போ உங்களுக்கு நான் ஸ்கிப் பண்ணி தான் போட்டேன். அது இந்த ஹைட்டு வருது பாரு, இந்த ஹைட்டில் இருந்து இந்த ஹைட்டு வரைக்கும் நான் ஸ்கிப் பண்ணிடுவேன். இங்கே ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மார்க் பண்ண இடத்துல இருந்து தான் நான் டிசைனை ஸ்டார்ட் கொடுப்பேன். கரெக்டாக அந்த அடுத்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அது வரையுமே டிசைன் போட வரையுமே மிஷின் ரன் ஆக விட்டுட்டு அந்த இடம் வந்தோடனே கரெக்டாக ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வேணாம் அப்படிங்கிற இடத்துல வந்து டிசைனை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம போட ஆரம்பிச்சிடுறேன். பாருங்கள், மிஷினில் லெஃப்ட் சைடு ரைட் சைடு அந்த கழுத்தோட வித்து இருக்கு இல்லையா, அதோட அளவை ஃபஸ்ட்டு கரெக்டாக மேட்ச் கரெக்டாக வச்சுட்டு கீழே இறக்கத்துக்கும் அவங்க மார்க் பண்ணியிருக்காங்க பாரு, அதுவும் நான் கரெக்டாக செட் பண்ணிட்டேன். இப்போது மேலே வந்து ரெண்டுமே ஸ்கிப் பண்ணுறது எது அப்படின்னா பாருங்கள், கீழே அவங்க போட்டிருக்கிறதுக்கு கீழே கரெக்டாக நம்ம போட்டிருக்கேன்னா அதே போல் லெஃப்ட் சைடு ரைட் சைடு. இப்போ உங்களுக்கு இது எல்லாமே நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஸ்கிப் பண்ணக்கூடியது எது அப்படின்னா மேலே அவங்க கழுத்து கொடுத்துருக்காங்க, இதுக்கு மேலே தான் நான் ஸ்கிப் பண்ணுவேன். ஸோ இதுக்கு மேலே நான் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணி விட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக இந்த இடம் வந்த உடனே நான் டிசைன் ரன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இப்படி ஆரம்பிக்கிறப்போ உங்களுக்கு பூ வந்து எல்லா சைடுமே உடையாமல் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் ஸ்கிப் பண்ணதுக்கு அடையாளமாக இந்த இடத்துல நான் ஃபஸ்ட்டு எது வரைக்கும் வருதுங்கிறத டம்மி தையல் போட்டு பார்த்ததில் உங்களுக்கு அது வரையும் வந்திருக்கு. இப்போ இந்த அளவு அவங்க குறிச்சிருக்க அளவு வந்த உடனே நான் எப்படி ஸ்டார்ட் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறேன். இது ஃபுல்லாகவே டிசைன் போட்டுகிட்டே வந்திருக்கு இல்லையா? பாருங்கள், இப்போது இங்கே ப்ளஸ்ஸு மைனஸுன்னு இருக்குது பாருங்கள். இதை டச் கொடுத்துட்டு இதில் உங்களுக்கு எவ்வளோ ஸ்டிச் வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு நான் வந்து முந்நூறு முந்நூறாக மைனஸ் பண்ணலாம். ஸ்கிப் பண்ணுறப்போ உங்களுக்கு அளவு அதிகமாகக்கூடாங்கிறக்க நீங்கள் உங்களோட அளவு எவ்வளவோ அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்குவேன். இப்போ நான் முந்நூறு இந்த இடத்துல வச்சுட்டு முந்நூறு முந்நூறு தையலாக ஸ்கிப் பண்ணி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு நான் ஸ்டிச் கொடுக்குறேன். அந்த மாதிரி கொடுக்குறப்ப தான் எனக்கு கரெக்டாக வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நான் இந்த அளவு இருக்கா, இந்த பூ வந்து ஒரே மாதிரி வந்திருக்கு. ஸோ நான் இது வந்து எடுக்கலை. ஸோ எடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு டக்குன்னு வந்துச்சு வீடியோ எடுக்கலாம், ஒரு கஸ்டமர் கேட்டாங்கன்றதில் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்துட்டேன். இப்போ ஸ்கிப் பண்ணி இந்த டிசைன் போடுது இல்லையா? இப்போ இந்த டிசைன் பாருங்கள், டிசைன் போடுறப்போ உங்களுக்கே தெரியும், லெஃப்ட் சைடு ரைட் சைடு கீழே பாட்டம் இந்த மூணு சைடுமே பாருங்கள் பூ வந்து ஒரே அளவில் இருக்கா? பூ சின்னது பெருசு இந்த மாதிரி அளவு மாறவே இல்லை. ஸோ இது நாலு நாலரை இன்ச் அளவு தான் வந்துச்சு. இந்த அளவில் தான் இந்த இது கேட்டிருக்காங்க. இப்போ இதை தான் இதோட ஒரிஜினல் அளவு பார்த்திங்கன்னா டிஎஸ்டி ஃபைலில் எக்ஸு நூறு ஒய் நூறுன்னு இருக்கும். அதை தான் நம்ம அதுக்கேற்ற போல் அளவு கம்மி பண்ணி வைப்போம் இல்லையா? இப்போ இதை நான் அளவு கம்மி பண்ணாமல் அதே அளவில், ஏன்னா அளவு கம்மி பண்ணும்போது டிசைன் உடையுது, ரொம்ப சின்ன சைஸ் இல்லையா இறக்கம், அதனால அளவு உடையுது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்போ ஃபுல்லாகவே பாருங்கள் மிஷின் உங்களுக்கு ரன் ஆகுது. இப்போ இது வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நான் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணி காட்டுறேன். இந்த பூ வந்து அளவு உடையவும் உடையக்கூடாது, நமக்கு டிசைனும் கரெக்டான இதில் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோஸ் போடுறேன். லேப்டாப் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி மெத்தடில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டிசைன் வந்து கரெக்டான அளவில் சூப்பராக வந்துடும். பாருங்கள், இப்போது இங்கே ப்ளஸ்ஸு மைனஸுன்னு இருக்கு இல்லையா, இதில் போயிட்டு இப்போது நம்ம தையலை ஸ்கிப் பண்ணுறோம், அதனால நம்ம ப்ளஸ் குறியை தான் பண்ணணும். பாருங்கள், இப்போ நம்ம போட்டு இதுக்கு மேலே இருக்கக்கூடிய டிசைன்ஸ் நம்ம போட தேவையில்லை, அதனால் நான் உங்களுக்கு அந்த ப்ளஸ்ஸு முந்நூறு முந்நூறாக ஸ்கிப் பண்ணுறேன். பாருங்கள், உங்களுக்கே ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ண இங்கே தையல் போயிட்டே இருக்கும், உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா மேலே ரெட் கலரில். இப்போ அதை ஸ்கிப் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இந்த இடம் வந்துருச்சு. ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம இது எல்லாமே பாருங்கள் ஸ்கிப் பண்ணி எடுக்கிறோம். இப்போ க்ரீன் கலரில் அடுத்த நூல் மாறுது, அப்போ உங்களுக்கு அதை நான் ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ணவே உங்களுக்கு காட்டும். இந்த இதுலேயே நமக்கு காட்டிடுது இல்லையா, முந்நூறு முந்நூறாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக ஸ்கிப் பண்ணிவிட்டு எந்த இடத்துல எனக்கு தேவை அப்படிங்கிற வரைக்கும் நான் வந்துட்டு வைக்கிறேன். இப்போ இந்த அளவு வந்துருச்சு. ஸோ எனக்கு இந்த பூவில் இருந்து தான் போட ஆரம்பிக்கணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நான் ஸ்கிப் பண்ணுறேன். உங்களுக்கு நான் முந்நூறு வச்சுருக்கேன், உங்களுக்கு அளவு இன்னும் அதிகமாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை கம்மியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ அதிகமாக போயிடுச்சு, இதை இந்த பூ மட்டும் பாதி போயிடுச்சு, அதை நான் இங்கே சாதா அதில் மைனஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். இப்போ இதை மேலே இருக்குது இல்லையா, வெறும் மைனஸ் ஸ்டிச்சு, இதில் போயிட்டு லைட்டாக அதை மைனஸ் இப்போ ரெண்டு கொடுத்தாலும் அது மைனஸ் ஆகி வருது பாருங்கள் பேக்கில். இப்போ மைனஸ் ஆகி வந்து பக்கத்தில் அடுத்ததுக்கு வருது. அப்போது நம்ம ஸ்டாப் கொடுக்குறோம். ஸ்டாப் கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டு இப்போ பாருங்கள் வருதா. இப்போ நம்ம மிஷினை வந்து ஆன் கொடுத்தோம் அப்படின்னா அந்த நமக்கு தேவை எந்த இடத்துல இருந்தோ அந்த இடம் ரன் ஆகுது பாருங்கள். இப்போ நான் ஸ்டார்ட் கொடுத்துட்டேன். ஸ்டார்ட் கொடுத்து எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். இப்போ முடிஞ்சா. இப்போ எனக்கு தேவையான இடத்துலேருந்து டிசைன் போட ஆரம்பித்தோன்னே நான் ரன் கொடுத்துட்டேன். இப்போ இதே போல் தான் லெஃப்ட் சைடில் மேலே கொஞ்சம், ரைட் சைடில் மேலே கொஞ்சம் நான் ஸ்கிப் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிப் பண்ணிடுறது. அப்போ உங்களுக்கு டிசைனும் உடையாது, அளவும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாகவே வந்துடுது.
பூவும் பார்த்திங்கன்னா இந்த பூ இல்லை, எந்த டிசைன் நீங்கள் எந்த பூ போட்டிங்க அப்படின்னா கூட இது போல் ஸ்கிப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக ஆயிரும். இது ஏன் அந்த ப்ராப்ளம்னால் நமக்கு இறக்கம் கம்மியாக அவங்க கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் லேப்டாப்பில் போய் நம்ம கட் பண்ணி எடுக்காத பட்சத்தில் இந்த மாதிரி ஸ்கிப் பண்ணி எடுக்கிறோம். இது வந்து மிஷின்லேயே நீங்கள் பண்ணிடலாம். இது எல்லாமே வந்து நம்மளோட ஓன் ஐடியாவில் தான் வரும். ஸ்கிப் பண்ணி எடுத்துகிட்டு ஓன் ஐடியாவில் தான் வருது. பாருங்கள், இப்போ அடுத்த டிசைன் போட ஆரம்பிச்சு விடுது. இப்போது மேலே இருக்க சும்மா லைட்டாக அந்த டாட் மாதிரி போட்டுச்சு இல்லையா, அது ஒன்றும் இல்லை. நம்ம மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா பேக்கில் ஒரு நூல் வரும், அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டோன்னா அது வந்துடும். பாருங்கள், இப்போ கீழே இருக்கக்கூடிய இதுதான் அவங்க கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு இதுவுமே தெரியாது. ஸோ அளவு வந்து ஒரே மாதிரி இருக்கும். பூவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி அளவில் தான் இருக்குது. இந்த டிசைனில் எதுவாக இருந்தாலும் நான் இந்த மாதிரி தான் ஸ்கிப் பண்ணுவேன். மேலே இருக்கக்கூடிய ஹைட்டு மேலே பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் வந்துருக்கு இல்லையா, அது வந்து ட்ரே நான் அந்த ட்ரேஸ் அவுட் பண்ணி பார்க்கும்போது எந்த இடத்துல அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்ட்ரேஸ் அவுட் பண்ணி பார்க்கும்போது அந்த ஃபஸ்ட்டு டம்மி தையல் போடும் இல்லையா, அந்த தையல் போட்டது தான் அது. இப்போ பாருங்கள், எனக்கு வேணுங்கிற அளவு போட்டு முடிச்சிருச்சு இல்லையா. இப்போ எனக்கு போ வேணுங்கிற அளவு போட்டு முடித்தோன்னா நான் ஆஃப் பண்ணிட்டேன். இவ்வளோ தான் எனக்கு தேவைப்படக்கூடிய அளவு, அதை முடிச்சிட்டேன். ஆனால் அங்கே டிசைன் பார்த்திங்கன்னா இன்னும் முடியலை, அதுக்கு மேலே இன்னும் டிசைன் வந்து வருது இல்லையா. பாருங்கள், இப்போ அந்த இடத்துல அந்த கார்னர் இன்னும் எவ்வளோ ஒரு டிசைன் மேலே வர வேண்டியது இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், இந்த இதிலே காட்டுது இல்லையா. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் அஞ்சு பூ அளவுக்கு டிசைன் போடுற மாதிரி இருக்குது. அதனால் இதை என்ன பண்ணுறேன்னா நான் ஸ்கிப் பண்ணுறேன். ஸ்கிப்பு இப்படி தான் பண்ணுவேன். அதிகமாக பண்ணணும் அப்படின்னா அந்த இதை விட்டு போயிடுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்கிப் பண்ணி எடுத்துகிட்டு வருவேன். பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ண அந்த இது போட்டுட்டு வந்த அளவு நமக்கு மிஷினில் காட்டுது. அப்போதைக்கு பார்த்திங்கன்னா மிஷின் ரன் ஆகாது. அப்போது உங்களுக்கு அந்த தையல் வந்து துணியில் விழவும் விழாது. நம்ம டிசைனை தான் இதில் ஸ்கிப் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். இப்போ எடுத்துகிட்டு வந்து முடிச்சுட்டு அப்படிங்கிறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்து அது என்ன நூல் த்ரெட்டு போகுதோ அந்த இடத்துக்கே வந்து நம்ம ரன் கொடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போது இது வரைக்கும் வந்துருச்சு இல்லையா. நமக்கு தேவை இந்த இடத்துல அந்த சென்டருக்குள்ள வந்து பூ போடணும். குட்டியாக ஒரு டாட் மாதிரி வச்சு டிசைனு ஸ்டார்ட் ஆகணும். அதை நான் இன்னும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ண வேண்டியிருக்கு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணால் அது நிறையாவே வந்துருச்சு. ஸோ சென்டர் வரைக்கும் வந்துருச்சு இல்லையா. நமக்கு இன்னும் முன்னாடி ஒரு நாலு பூ வரைக்கும் வேணும். வருதுங்களா? முன்னாடி ஒரு நாலு பூ இன்னும் போட வேண்டியது இருக்குது. ஸோ முந்நூறு ஸ்டிச் வச்சதுனால அது அங்கே போயிடுச்சு. இப்போ இதை இந்த சாதா இதில் போயிட்டு மைனஸ் கொடுக்குறேன்.
பார்த்திங்களா? இப்போ அதை மைனஸ் கொடுத்தோன்னா ஸ்டிச்சிங் ஆகாது, ஆனால் அப்படியே பேக்கில் வரும். இப்போ பேக்லேயே வந்து கரெக்டாக எந்த இடத்துல வருதுங்கிறத உங்களுக்கு நமக்கு எந்த இடத்துல தேவைங்கிறப்ப மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ரன் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ பார்த்துட்டோமா? இப்போ இதுக்கு அடுத்து நமக்கு போடக்கூடிய இடம் இதுதான். ஸோ இந்த இடத்துலேருந்து நமக்கு டிசைன் இப்போது ரன் ஆகணும். இப்போ நான் ஓகே கொடுத்துட்டு இப்போ மிஷின் வந்து இந்த இடம் ரன் ஆகணும் இல்லையா? இப்போ நான் மிஷினை ஆன் பண்ணுறேன். இப்போ ஆன் பண்ணுறப்போ உங்களுக்கு டிசைன் போட ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஃபைலை விட்டு வெளில வந்துட்டு இப்போ நான் ஸ்டார்ட் கொடுக்குறேன். இப்போ மிஷினை நான் ஸ்டார்ட் கொடுத்துருக்கேன். இவ்வளோ நேரம் அந்த இதை ஸ்கிப் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ மிஷினை ஸ்டார்ட் கொடுத்தோன்னா அது போட ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா? அந்த சென்ட்ரு பூவில் தான் போட்டுகிட்டே வருது. இப்போ இந்த டிசைனே பார்த்திங்கன்னா இந்த பூ போட்டுச்சுன்னா இந்த டிசைனே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டிசைன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, எந்த ஒரு இதுவும் இல்லை. பூவோட அளவும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது. நமக்கு தேவையான இறக்கத்த அளவுலேயும் நம்ம போட்டுட்டோம் இல்லையா? ஸோ இதவே பார்த்திங்கன்னா நீங்கள் லேப்டாப்பில் போயிட்டு அதை எடிட் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து திரும்பி பென்ட்ரைவில் சேவ் பண்ணி நீங்கள் போடணும். அதுக்கு இந்த மிஷின்லேயே உங்களால் எவ்வளோ இது மிஷினில் பண்ண முடியுமோ அதே போல் நீங்கள் ஒரு ஐடியா தான் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஒரு ஐடியாவில் க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இது எல்லாமே ஸ்கிப்பு தான் ஃபுல்லாக. இது ஓன் ஐடியா தான். இது அவங்க நமக்கு சொல்லித்தர மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. நம்மளோட இதில் என்னவோ அதை தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ அந்த லைட்டாக மேலே இருக்கு இல்லையா, ஸோ இதை நான் கொஞ்சம் லைட்டாக எடுத்து பிரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடம் மறைஞ்சிரும். இப்போ இதுக்கு இங்கிட்டு தையலில் போயிடுங்கிறப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். எல்லா டிசைனும் இப்போ பாருங்கள் பர்ஃபெக்டாக இருக்குது. பூவோட அளவும் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்கா? இப்போ எந்த ஒரு இதுவும் இல்லை. இதே போல் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸில் தான் ஒவ்வொரு டிசைனும் நம்ம இந்த மிஷின்லேயே போடுறோம், லேப்டாப் இல்லாமல். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் இன்னும் எப்படி எல்லாம் ஐடியா அப்படிங்கிறத நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் உங்களுக்கு வீடியோஸாக போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதுக்கு நான் ஈஸியாக என்ன மெத்தடு பண்ணுறேனோ அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். Thank you for வாட்சிங். மிஷினோட டீட்டெயில்ஸ் எதுவும் செகண்ட் ஹேண்டு மிஷின் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சேல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, என்னால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நான் செய்வேன். Thank you for வாட்சிங்.